ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் vlog. ஈவினிங்ன்றதுனால அழகாக பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நம்ம கண்ணே பட்டுடும் அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி என் கண்ணே என் வீட்டில் பட்டுடுச்சுங்க. அதுக்காக ஒரு விளைவுகள்லாம் இந்த வீடியோவில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே வாவ் லைட்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு அழகாக ஒன்று ஒன்றா ஆன் பண்ணி ஆன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அந்த லைட்டெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், ஓகேங்களா? இன்னொரு விஷயம், இதை யார் செஞ்சான்றதையும் கையை களவமாக நான் பிடிச்சிட்டேன். அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இருக்கிற இந்த நவீன உலகத்தில் அதுக்கும் நமக்கு வந்து வாய்ப்புகள் வந்துருச்சு. அதனால் அதோட ஆதாரபூர்வமான வீடியோவும் இந்த வீடியோவில் இருக்குது, அந்த வீடியோ கிளிப்பும். சரி, ஓகேங்க, ஈவினிங் பிளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த ஃப்ளோவோடவே என்னென்ன நடந்தது அப்படின்றதும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மண்டலா ஆர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் மண்டலா ஆர்ட்டு. இது வந்து ஒரு ஸ்டிக்கர். இது வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில். இது வந்து திவ்யா சரவணன் பிளாக்ஸ் சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோவில் இதோட லிங்கோட இது எப்படி நான் ஒட்டினேன் அப்படின்றதும் போட்டிருப்பேன். இது பெயிண்ட் வந்துருமான்னு கேட்டிங்க. அஃப்கோர்ஸ் இது வந்து பீலபிள் ஸ்டிக்கர் கிடையாது, பெயிண்ட் வர்ற ஸ்டிக்கர் தான். பட் ஆனால் நம்ம ஏன் பிரிக்க போகிறோம் அடுத்த பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும். அப்புறம் நிறைய பேர் இந்த மயில் பற்றி கேட்டிருந்தீங்க. இது வந்து இன்டீரியர் ஒர்க்கர்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிஎன்சி அந்த ஒர்க் பண்ண கல், ஒயிட் ஸ்டோனு, அது வந்து நமக்கு ஏற்ற மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. கூகுள்லேருந்து தான் பார்த்தோம் இந்த டிசைனை பிடிச்சிருந்தது. இப்போ நம்ம ஈவினிங் வ்ளாகில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் பசங்க வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆக்சுவலி ஈவினிங் டைமில் என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆன்லைன் டியூஷன் தான். ஹிந்திக்கு நான் ஆன்லைன் வச்சிருக்கேன், அதே மாதிரி மேக்ஸுக்கும் ஆன்லைன் வச்சிருக்கேன். ஸோ அதுதான் இன்னும் கேட்டால் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் விடுறது, கூட்டிகிட்டு வர்றது, அந்த டைம்லாம் நமக்கு சேவ் ஆகுது. இப்போ அவன் படிக்கிறது பார்த்தீங்கன்னா பான்சு அப்படின்ற ஒரு மேக்ஸ் கிளாஸ் தான்.
நம்மளோட பழைய
வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பான்சு கிளாஸை பற்றி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸுக்கான எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஆன்லைன் கிளாஸ். இதில் எந்த வித ரெக்கார்டட் வீடியோஸோ அப்படி இல்லைனா ஏதோ ஒரு கிளிப்பை ப்ளே பண்ண விட்டுட்டு இல்லைனா குரூப்பாக நிறைய பேர் உட்காந்து அந்த மாதிரி கிடையாது. ஒன் டு ஒன், ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சர் அந்த மாதிரி இருப்பாங்க. இந்த கிளாஸ் ஆர்கனைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீலகண்ட பானு அப்படின்றவர். இவர் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் ஹியூமன் கால்குலேட்டர் அப்படின்ற டைட்டில் வாங்கினவர். இவர் பார்த்தீங்கன்னா சகுந்தலா தேவி மேத்தமேட்டிஷியன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ரெக்கார்டையும் பிரேக் பண்ணவர். இந்த கிளாஸில் அப்படி என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீட் கால்குலேஷன்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பசங்க வந்து மேக்ஸில் எக்ஸாம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ரஃப் காலமில் சில குட்டி குட்டி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து சால்வ் பண்ணுவாங்க. அதுக்கே ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்டை மட்டும் எக்ஸாம் வந்து கரெக்டாக அந்த த்ரீ ஹவர்ஸில் முடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இவங்க சொல்லிக் கொடுக்குற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மூலிமா பென் அண்ட் பேப்பர் இல்லாமலேயே கரெக்டாக அக்யூரேட்டாக உங்களால் ரிசல்ட் சொல்ல முடியும். அதனால் எக்ஸாம் டைமில் டைமும் உங்களுக்கு சேவ் ஆகும். இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்கிறதுனால மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத பசங்களுக்கு கூட மேக்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து உண்டாகுது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஃப்ரீயாக டெமோ கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் first two fifty members enroll பண்ணுறவங்களுக்கு அவங்களுடைய ஃபீஸ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுடைய பசங்க மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இவங்களோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். கிளாஸ் முடிச்ச உடனே பசங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு after a very long time பார்த்தீங்கன்னா நான் நியூட்டெல்லா வாங்கியிருந்தேன். நியூட்டெல்லாவோ நட்டெல்லாவோ நான் வந்து பார்த்திங்கன்னா நியூட்டெல்லான்னு சொல்லி தான் பழக்கம். நியூட்டெல்லான்றது எங்களோட ஸ்டேபிள் ஃபுட்டாக இருந்தது குவைத்தில் இருந்த வரைக்கும். எப்போ வாரம் வாரம் வாங்குவோம். அவ்வளோ என் நான்லேருந்து என் வீட்டுக்காரர்லேருந்து பசங்கள்லேருந்து அப்படி சாப்பிடுவோம். ஸ்பூனில் அப்படியே கலந்து கலந்து க அப்படியே க க எடுத்து எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோவா வந்து அந்த பெரிய ஜார்ஸில் ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் நான் பார்த்த வரைக்கும், லைக் I மீன் சின்ன சின்ன சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும் தான் கிடைக்குது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை அவ்வளோவா வாங்குறதும் கிடையாது. ஆஃப்டர் வெரி லாங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பி டப்பா ஆஃப் நியூட்டெல்லா வாங்கி அதுக்கு ஸ்வீட் பிரெட் வாங்கி ஈவினிங் ஸ்நாக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயம் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன நடந்ததுன்னா, ஆக்சுவலி நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஈவினிங் வ்ளாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஹாலில் ஆக்சுவலி எனக்கு தேவைக்கு அதிகமான லைட்ஸ் தான் இருக்குது, நான் வந்து அதை ஒத்துக்கணும். ஏன்னா எங்கள் ஹாலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வென்டிலேஷன் கிடையாது, வெளிச்சம் நேச்சுரல் சன்லைட் கிடையாது. அதனால் வந்து இதோட இன்டீரியர் பண்ணும்போதே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட்ஸ் இருக்கணும், இல்லை லைட்ஸ் இருக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லைட்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இது பண்ணேன். ஏன்னா இல்லை வெளிச்சம் வந்து ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த ரூம் கொஞ்சம் பெருசாக தெரியும். ஒயிட் நீங்கள் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் எக்ஸ்பேண்டடாக கொஞ்சம் வெளிச்சமாக தெரியும். ஸோ அதனால் அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற எல்லா லைட்டையும் ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆன் பண்ணி எடுத்தா வீடியோ அவ்வளோ பிரைட்டாக நம்ம கண்ணுக்கே வா சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு நினச்சேங்க. அவ்வளோதாங்க நினச்சேன். என் பையன்கிட்ட சொன்னேன், சரிப்பா தம்பி லைட்லாம் இவ்வளோ எரிய வேணாம், ஆஃப் பண்ணிவிடு அப்படின்னு. ஸோ என் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லைட்டை வந்து பட்டு பட்டு பட்டுன்னு ஆஃப் பண்ணி பழக்கம். இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்இடி பிலிப்ஸோடது. நம்ம பசங்களுக்கு அதெல்லாம் பிராண்டெல்லாம் நமக்கு தெரியாது, இது இது இவ்வளோ காஸ்ட்லி அது அவ்வளோ காஸ்ட்லின்னு. ஸோ நம்ம பிள்ளையும் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டாரு, லைட்டை ஆஃப் பண்ணிட்டாருங்களா. என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகிற ஸ்மெல் ஏதோ ஒன்று வந்தது கிச்சனில். சரி நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில், அதனால யார் வீட்லேயோ ஏதோ கருகுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டேன். ஸோ பை this time இதை பாருங்கள், நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இப்போவே அந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸ்டில் வந்து இது எனக்கு சர்ப்ரைஸ், இது ஒரு இதுதான், ஒரு மிஸ்ட்ரி தான், என்னமோ தெரியுது என்னன்னு தெரியாது. அப்படிதான் நான் வந்து இந்த நியூட்டலில் ஒரு பிரெட்டு தானே போட்டு கொடுத்தேன்னு சொல்லிட்டு தோசை பசங்களுக்கு கொடுக்கலாம் பசிக்குமேன்னு சொல்லிட்டு தோசை போட்டுட்ருக்கேங்க. இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, ஓகேங்களா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதில் இதில் என்ன ஒரு விஷயம்னா, என் பையன் ரிப்போர்ட் கார்டெலாம் வேறு எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, அவன் வந்து கொஞ்சம் கிளாஸ் டாப்பர் தான், ஃபஸ்ட் ரேங்க் தான். அதுக்கு அப்ரிஷியேட் பண்ணுற விதமாக நம்ம வந்து பீஸா செய்யலாம் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீஸாக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் நான். இந்த வீடியோ எடுக்கும்போது கூட இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கார்னர் பண்ணுறேன் அப்படி, லைக் என்ன சொல்கிறது, அவங்க பண்ண ஏதோ ஒரு விஷயத்த இது பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ஃபன்னி நோட்டாக தான் சொல்கிறேன், ஓகேங்களா, ஒரு காமெடி தான் சொல்கிறேன். அவன் பண்ணது ஒன்றும் பெரிய மிகப்பெரிய க்ரைம்லாம் கிடையாது. பசங்க அஃப்கோர்ஸ் தேர் கிட்ஸில், ஸோ இந்த வயசில் வந்து யார் பண்ணாதது கிடையாது. ஸோ இப்போ வந்து நான் வந்து பீஸா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பீஸா எப்படி பண்ணுறேன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு two three spoons of sugar, ஓகேங்களா. அதில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர், ஒரு பெரிய பேசின் எடுத்துக்கோங்க. பீஸா வந்து நான் ரெகுலராக வீட்டில் பண்ணுறது வழக்கம். இது நம்மளோட நம்மளுடைய ஓல்டு ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய நம்ம வீட்டில் பீஸா லசானியா, கேக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடி பண்ணியிருக்கோம். குவைத்திலோட ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா அங்கே பெரிய அவன் வச்சுருந்தேன். ஸோ அதில் கொஞ்சம் நான் ரெகுலராக பண்ணுவேன். இங்கே நான் வச்சுருக்கிறது கொஞ்சம் சின்ன சைஸ் அவனு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ரப்போர்ஷன்ஸில் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை not as commercial, சும்மா வீட்டு பர்பஸ்க்காக, பட் நல்லாவே இருக்கும். சுகர் வந்து நல்லா கரைச்சிட்டேன். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஈஸ்ட் போட போகிறோம். ஈஸ்ட்டு போடாமல் பீஸா செய்யலாமான்னு பார்த்தீங்கன்னா அது ஈஸ்ட்டே வாங்கிக்கிங்களேன், அது ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும், நம்ம எப்பயாவது தானே சாப்பிட்றோம், அது ஒன்றும் ரொம்ப தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ அதை போட்டுட்டு நீங்கள் அந்த தண்ணி நல்லா ஆறுன அப்புறம் அந்த ஈஸ்ட்டை போடணும். கை பொறுக்கிற சூடு, ரொம்ப வெத வெதன்னு ஆறி போனால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி வெத வெத சூடு. அதில் போட்டுட்டு இங்கே தட்டு போட்டு மூடி வச்சுட்டு வந்துடுங்க. அது மாதிரி தான் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் பையனோட ரிப்போர்ட் கார்டெலாம் பார்த்துட்டு, அந்த diary, not a report card exactly, அந்த டைரிலாம் பார்த்துட்டு நான் வந்து சைன் போட்டுட்ருக்கேன். என்னமோ கேட்டு அதெல்லாம் பண்ணிட்டியாடா, இதெல்லாம் பண்ணிட்டியாடா. எனக்கு இப்போ தான் வந்துட்டு எக் எக்ஸாம் ஒன்று முடிஞ்சுது, சம் சம் இது பீரியாடிக் அசஸ்மெண்ட் ஏதோ முடிஞ்சுது. அதோட மார்க்லாம் கேட்டு நான் வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்களா? ஸோ பீஸாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஜஸ்ட்டு மாவை ரெடி பண்ணி நீங்கள் திருப்பியும் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அந்த ப்ரொசீஜர் வந்து நான் ஆல்ரெடி இந்த டைமில் முடிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ பீஸா ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நான் அதுக்காக சொல்கிறேன். மாவு வந்து தேவையான அளவு போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. ஓகேங்களா? அது வந்து ரைஸ் ஆகட்டும். ரைஸ் ஆகும்னா பொங்கும். ஸோ எங்கள் வீட்டுக்காரன் வந்துட்டாருங்க. இப்போ தாங்க விஷயமே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா என் பையன் சொல்கிறான், இந்த மாதிரி லைட் எரியல. எந்த லைட் எரியலன்னா சாண்ட்லியர் லைட்டு எரியல. நான் பார்த்து பார்த்து, அதாவது லோ பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு பணக்காரத்தன்மை லைட். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடை பணக்காரத்தன்மையாக காட்டக்கூடியது, நமக்கு ப என்ன சொல்கிறது, ஒரு பரம்பரை பணக்காரர்கள் பணக்காரர்கள் இல்லைனாலும் நம்மளை வந்து பணக்காரத்தன்மையாக காட்டக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மூணு விஷயம். அந்த சந்தானம் ஒரு காமெடியில் சொல்லுவானே, இந்த கடைக்கு நம்ம எதுவுமே வாங்கலைன்றது இங்கே யாருக்கும் தெரியக்கூடாது, அதனால மூஞ்ச பணக்காரத்தன்மையாக வச்சுக்கோ அப்படின்னு. அது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் எனக்கு தெரிஞ்ச முக்கியமான பொருள் நல்ல பல்கியான ஒரு சோஃபா. ஓகேங்களா? ரெண்டாவது வீட்லேயே செடி வளர்க்கணும், இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் அது. மூணாவது இந்த சாண்ட்லியர். இது ஆயிரம் ரூபாவோ என்னத்துக்கோ தான் வாங்கினேன் ஃப்ளிப்கார்ட்டில் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. இதெல்லாம் இந்த வீடு வாங்கின புதுசில். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த சாண்ட்லியர் லைட்டில் குடியிருக்கணும், நம்ம குடியிருக்கிற வீட்டில் இந்த சாண்ட்லியர் லைட் இருக்கணும்னு. இது வந்து எரியலன்னொடனே, எப்படிடா எரியல, எப்படி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொன்னோடனே சொன்னா இவ தான் ஏதோ பண்ணிட்டான்னு சொல்லிட்டு என் என் பொண்ணை சொன்னான். இவ தான் ஏதோ பண்ணியிருப்பா போல இருக்கு, ஏன்னா குழந்தைங்க தானே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கேஷுவலாக விட்டுட்டேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் சொன்னார், அப்படி போயிருந்ததுன்னா ஏதாவது ஸ்பார்க் ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து நம்ம நம்மக்கிட்ட தான் சிசிடிவி இருக்கே, நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பீங்க வீடியோஸ் பார்த்துட்டு, நீங்கள் ஏன் சிசிடிவி வச்சுருக்கீங்கன்னு. அது எதுக்கும் உதவுதோ இல்லையோ, நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை வந்து கிளியராக நம்ம கண்டுபிடிச்சிடுற அளவுக்கு நமக்கு வந்து அது ஹெல்ப் ஆகுது. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ரெக்கார்டட், என்ன நடக்குது அப்படின்றது பாருங்கள். நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு அந்த மயில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், அந்த மயில் போர்ஷனை நான் வீடியோ எடுத்துகிட்டு லைட் ஆஃப் பண்ணிடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். ஸோ இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்களேன்.
ரெண்டு விளையாடிக்கிறாங்க, நீ முன்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து ஏதோ ஒரு சுவிட்சை ஆஃப் பண்ணுறா, இவன் வந்து ஆஃப் பண்ணுறான். ஆஃப் பண்ணும்போது என்ன ஆகுது பாருங்க, அது என்ன ப ப படார்னு வெடிச்சுது. அது நான் திருப்பி ஒரு வாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஆஃப் பண்ணும்போது அதை பட்டுன்னு அமைக்கிறக்கான்னு நினைக்கிறேன், அது வெடிச்சிருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் திருப்பியும் செக் பண்ணுறாரு, அது வந்து கிட்ட வந்து பார்க்குறான், என்னவாயிருக்கும்னு திருப்பி ஆன் பண்ணி பார்க்குறான். இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ள தோசை சுட்டுருக்கேன், ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த குழந்தைங்க பண்ணுற விஷயங்கள் இருக்கே எப்பா, அப்படியே நைஸாக பயந்துட்டே பார்த்தீங்கன்னா விட்டுட்டான். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, இது என்ன சாதாரண விஷயம், இதெல்லாம் ஒரு வீடியோ போட்டு காட்டணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து நிறைய பேர் எதுக்கு நீங்கள் வீட்டில் சிசிடிவி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி தப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்கா? சத்தியமாக கிடையாது. இது என்ன சொல்கிறது, நம்ம வீட்டில் நடக்கிற ஒன்று ரெண்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹேண்ட்பேக் நீங்கள் எடுத்துருப்பீங்க, இப்போது தேடுவீங்க, வீடு ஃபுல்லாக தேடுவீங்க, எங்கே கிடைக்குதுன்னு தெரியாது. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு சிசிடிவி இருந்ததுன்னா இது லாஸ்ட்டாக நம்ம எங்கே எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும். ஸோ அதை நம்ம பார்க்கும்போது, ஸோ இந்த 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 ரூமுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அங்கே பார்க்கும்போது நமக்கு அது கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஈவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செருப்பு விட்டுருப்போம் வெளியில், அது வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அங்கே செருப்பு ஒரு செருப்பு மட்டும் இருந்தது, இன்னொரு செருப்பு காணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த அந்த டைம் கரெக்டாக அந்த அந்த நைட் டைமில் தான் தொலைஞ்சிருக்குன்னா யார் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியும். இன்னொரு முக்கியமான பெரிய முக்கியமான விஷயம் கார் பார்க்கிங். காரு எவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வாங்குகிறோம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் போட்டு விடுவாங்க யாராவது, குழந்தைங்களாகட்டும் இல்லை நம்ம பெரியவங்களே சும்மா இது என்ன புது காருன்னு சொல்லிட்டு ஸ்க்ராட்ச் போடுறவங்க இருக்காங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக நம்ம கையங்காலமாக கண்டுபிடிக்கிறது, நிறைய தெஃப்ட்டை அவாய்ட் பண்ணலாம், சரிங்களா. இது வந்து ஒரு ஃபன்னி நோட் ஆஃப் இது இது மாதிரி நடந்திருக்கு பாருங்கள். ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நடக்கிற நிறைய ஃபங்க்ஷன்ஸு விசேஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு ரெக்கார்டட் ஆனது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பார்க்கும்போது நல்ல ஒரு மெமரிஸாகவும் இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஒரு இது இந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த சிசிடிவி வந்து யூஸ் ஆகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காகவும். ஸோ இப்போ தான் கரெக்டாக நாங்கள் கையும் களவுமா பிடிச்சி, என்னடா நீ அவன் பண்ணான்னு நீ பண்ணான்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணீங்க, கடைசியில் யார் பண்ணான்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு, இது அவன் இல்லை என் பொண்ணும் அவ அவன் மேலே பழி போடுவா, அவன் என் பொண்ணு மேலே பழி போடுவான். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ இந்த கண்ணு நம்ம நம்ம கண்ணே நமக்கு வந்து இதுவாகும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ தான் ஒரு இது. கரெக்டாக நான் நினச்சிட்டு இருந்தேன் என்னடா லைட்லாம் சூப்பராக இருக்கேன்னு, கரெக்டாக அந்த லைட் போயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சிசிடிவி எதுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் யூஸ் ஆகுது. So at the end of the day பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சேனலே வந்து ஒர்க் ஆகலை. ஸோ அதுக்கு வந்து நம்ம லைட்ஸ்லாம் போடணும். ஆக்சுவலி அதுக்கு ஒரு மூணு லைட் இருக்குது, அந்த மூணுமே போயிடுச்சு. அதனால் மூணும் வாங்கி போடணும். ஆக்சுவலி ரீசெண்டாக தான் போட்டோம் அதுக்கு புது லைட்டு.
பார்த்திங்கன்னா திருப்பியும் அது போயிடுச்சு. இப்போ பீஸாவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அந்த டோ வந்து ரைஸ் ஆகிருக்கும். இருக்கிற அந்த பீஸா சாஸ் வந்து நான் பேக்கெட்டில் தான் வாங்கி போட்டிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வீட்லேயே செஞ்சுக்கலாம். தக்காளி, அதுக்கு இதெல்லாம் சம்திங் இருக்குது, கேரட்டு, குடமிளகா, பூண்டு, காஞ்ச மிளகா இதெல்லாம் போட்டு அந்த ஹேர்ப்ஸ் எல்லாம் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அரைப்பாங்க. அவ்வளோ நமக்கு பொறுமை கிடையாது. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். இப்போ வந்து ரெடிமேடாக இங்கே கிடைக்குது, அதனால் அதை வாங்கி போட்டாச்சு. ஏன் வந்து இங்கே கிடைக்குதுன்னா, இங்கே கிடைக்குது ரெடிமேட்னா குவைத்தில் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அதனால் நான் அதை வாங்க மாட்டேன். அதனால் இங்கே வந்து கொஞ்சம் சாஷேலெல்லாம் கிடச்சிதா, சரி அதனால் அதை வாங்கி சீஸ் போட்டு மஷ்ரூம் அண்டு கேப்சிகம் தான் டாப்பிங், அதை போட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த சாண்ட்லியர் போனதுக்கப்புறம் அடுத்த பயம் பார்த்திங்கன்னா அவன் வாங்கி இதை யூஸே பண்ணல. வாங்கி யூஸ் பண்ணல இன் the sense vacation வரும்போது வரும்போது ஆன் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஊரில் ஒரு அவன் இருந்தது. இப்போ இங்கே வந்து ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் ஆன் பண்ணியிருப்பேன் கோ இந்தியாவுக்கு வந்து. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆன் பண்ணுறோம். அதனாலே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆன் பண்ணட்டும், நமக்கு பயமாக இருக்குது ஏதாவது நம்ம, ஏன்னா பட்டுன்னு நம்ம சுவிட்சு போட்டாலே அது ஃப்யூஸ் ஆகிடுது. பொதுவான அந்த இங்கே என்னோடய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்னால அவர் வந்தோடனே ஆன் பண்ணியாச்சு.
அதனால் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக
இதில் என்ன சொதப்பல்னு பார்த்தீங்கன்னா இவர் செட்டிங் சரியாக வைக்கல. நான் சொன்னேன் ரெண்டு பக்கம் ஹீட் வைங்க அப்படின்னு. அவர் அடியில் பேஸில் மட்டும் ஹீட் வச்சுட்டு மேலே ஹீட் வைக்காமல் போயிட்டார். ஆக்சுவலி இது வந்து அவன் வைக்கிற கபோர்டு நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக செஞ்சது. கீழே வந்து சாரி அந்த து don't mind that துருப்பிடிச்ச ரோலர், அதை நான் இன்னும் டிஸ்கார்ட் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா அவனோட எசென்ஷியல்ஸு, அந்த பேப்பர் பிளேட்ஸு அதெல்லாம். ஸோ இது நான் ஹோம் டூர் காட்டும்போது உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுறேன். இது இதோட சைஸ் எல்லாமே மெஷர் பண்ணி நம்மளோட இன்டீரியர் பண்ணவர் பார்த்திங்கன்னா நாங்கள் குவைத்தில் இருக்கும்போதே அளவெடுத்து செஞ்சது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா க்ராக்கரி ஏரியா. ஸோ இது வந்து ஆப்போசிட் டு பூஜை ஷெல்ஃபு. நமக்கு டைனிங் ஏரியா கொஞ்சம் சின்னதுன்றதுனால இது வந்து கொஞ்சம் இந்த கவுண்டர் டாப்லாம் வச்சு நமக்கு வந்து இந்த சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இந்த ஸ்நாக்ஸ் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கான இடம். இது வந்து கொஞ்சம் செராமிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ I think நம்ம வீடியோவோட எண்டுக்கும் நம்ம வந்துட்டோம். இதை பற்றி டீட்டெயில்டு வீடியோலாம் நான் வந்து ஹோம் டூர் வீடியோ எடுக்கும்போது நான் போடுறேன். ஏன்னா இன்னும் வந்து ப்ராப்பராக எதுவும் செட் பண்ணல. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நான் எது எது என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்ல முடியல. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரர் எனக்கு கிஃப்ட் பண்ண அந்த ஒரு கப்பு. ஸோ அதெல்லாம் தான் வச்சுருக்கோம். இன்னொரு ஒரு சே சில்லியான ஒரு ஐட்டம் என்னென்னா, இந்த ஹோட்டல்ஸ்க்கெலாம் போனால் நம்ம கொடுப்பாங்கள்ல பால் பவுடர், காப்பி, அதெல்லாம் எடுத்து இங்கே வச்சுருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கொடுக்கறதுக்கு ப்ரெஷ்ஷு, டூத் பேஸ்ட்டு அதெல்லாம். பீஸாவும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது ரெடியும் ஆயிடுச்சு. என்ன ஒன்று, கீழே பேஸ் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு. Because கீழே ரொம்ப நேரம் ஹீட் இருந்ததுனால அதுக்கப்புறம் தான் நோட் பண்ணி நான் வந்து மேலே சேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா பீஸா ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பீஸா பெருமைக்கு சொல்லக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். ஸோ பீஸா சாப்பிட்டு நம்ம வந்து டேவே எண்ட் பண்ணிப்போம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உங்களுக்கு தனியாக ரெசிபி வேணும்னா ரெசிபி வீடியோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.